லீடர்ஸின் அன்பு நெஞ்சங்களே வணக்கம். நான் உங்கள் ஹரீஷ் இப்ராஹிம். இன்றைய காணொலியில மிக முக்கியமாக பாரதிய ஜனதா கட்சி வந்து கடந்த மூன்று தேர்தல்கள்ல ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குங்கிற இந்த தேர்தல்களில் வெற்றி வாகை சூடி மூன்று முறையாக ஒன்றியத்தினுடைய ஆட்சியை அமைச்சிருக்கிறாங்க. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி மேல இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு வெளிச்சம் எப்படி மீடியா கட்டமைக்க விரும்புது அப்படிங்கறத பார்க்கணும். இது வந்து ஒரு ஊழலற்ற அரசாங்கம், இது வந்து ஒரு நேர்மையான அரசாங்கம் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக இதை மக்கள் மன்றத்துல வைத்துக் கொண்டே இருக்கிறாங்க. சோ இன்றைக்கு இந்த காணொலியில அது நிஜமாவே உண்மையா, பாரதிய ஜனதா கட்சி என்பது ஒரு சுத்தமான ஒரு தூய்மையான ஒரு அரசியல் அமைப்பா அப்படிங்கிறத தெள்ளத் தெளிவாக காணுவோம். ஒரு சில ஒரு விடயங்களை வைத்து தொடர்ந்து இணைந்திருங்கள் இந்த காணொலி. மிக முக்கியமாக ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சட்ட திருத்தத்தை முன் கொண்டு வர்றது பாரதிய ஜனதா கட்சி. அது என்னன்னா எலக்டோரல் பாண்ட். அந்த எலக்டோரல் பாண்டுங்கிறது இந்த தேர்தல் சார்ந்த பத்திரங்களை ஒவ்வொரு கார்பரேட் கம்பெனிஸாக இருக்கட்டும் இல்ல இண்டிவிஜுவலாக இருக்கட்டும் அவர்களுக்கு பிடித்தமான அரசியல் கட்சிகளுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறது. அதே சமயம் எந்தெந்த அரசியல் கட்சிகள் இல்ல எந்தெந்த கம்பெனிகள் எந்தெந்த அரசியல் கட்சிகளுக்கு எவ்வளவு கொடுத்திருக்குது அப்படிங்கிறத மக்களால் கேள்வி எழுப்ப முடியுமா? ஆர்டிஐனுடைய சட்டத்தின்பால் கேள்வி எழுப்பி அதை பற்றின தகவலை தெரிவித்துக் கொள்ள முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா அது கிடையாது. அந்த அந்த சட்ட முன்வடிவு அந்த எலக்ட்ரல் ஸ்கீமுக்கு அப்படி ஒரு கேரண்டீடை கொடுத்துருந்துச்சு. ஸோ இந்த சட்ட முன்வடிவுகள் மூலமாக ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி பெற்ற தொகை மட்டும் கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி ரூபாய். அதே காலகட்டத்துல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் காங்கிரஸ் கட்சி பெற்ற தொகை மட்டும் ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி எட்டு கோடி ரூபாய். அப்போ இந்த ஒட்டுமொத்த இந்த தொகையையும் வந்து எந்தெந்த கம்பெனிஸ் கொடுத்தாங்க, டாப் த்ரீ கம்பெனிஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு இவர்கள் ஆட்சியில் இருந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டு காலத்துல கடந்த பத்து வருடங்கள்ல அதிகபட்சமாக ஃபியூச்சர் கேமிங்கிற கம்பெனி நம்பர் ஒன், அவங்க தான் டொனேஷன் அதிகமாக வாரி வழங்கின கம்பெனின்னு பார்த்தோம்னா ஃபியூச்சர் கேமிங். இந்த ஃபியூச்சர் கேமிங் யாரோடது அப்படின்னு பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியில இன்றைக்கு இருக்கக்கூடிய புதுச்சேரி மாநிலத்துல மிக முக்கியமாக தன்னுடைய அரசியல் சேவைகளை செய்து கொண்டு வரக்கூடிய மார்டினுடைய பையன் ஒரு மிஸ்டர் சார்ல்ஸ் மார்டின் அவங்களோட கம்பெனி தான் இந்த ஃபியூச்சர் மார்டின் ஃபியூச்சர் கேமிங்கோட கம்பெனி. இது கிட்டத்தட்ட கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நான்கு கோடி ரூபாயை வாரி வழங்கியிருக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு. இதற்கு அடுத்து மேகா இன்ஜினியரிங் குழுமம் அப்படிங்கிற கம்பெனி வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறு கோடி ரூபாயை வாரி வழங்கியிருக்குது பாரதிய ஜனதா கட்சிக்கு. இதுக்கு அடுத்து குயிக் சப்ளை செயின் அப்படிங்கிற ரிலையன்ஸினுடைய மிக முக்கியமான கம்பெனி கிட்டத்தட்ட நானூத்தி பத்து கோடி ரூபாயை வாரி வழங்கியிருக்கு. சோ இதற்கு பின்னாடி எப்படி இவ்வளவு பெரிய தொகைகளை பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுக்கறதுனால என்ன இவர் இந்த கம்பெனிஸுக்கு என்ன நன்மை விளையுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஃபியூச்சர் கேமிங் கம்பெனிங்கிறது ஒரு ஒரு விதமான பல்வேறு மாநிலங்கள்ல லாட்ரியினுடைய வியாபாரங்களை செய்து வருகிறது. சோ இதற்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு குவிட் ப்ரோகோ இருக்குதோ அப்படிங்கிற சந்தேக பார்வையை பல்வேறு காலகட்டங்கள்ல பல்வேறு எதிர்கட்சிகள் ஒவ்வொரு மாநிலங்களையும் எழுப்பி கொண்டு வர்றதை பார்க்கிறோம். அதே மாதிரி இந்த மேகா இன்ஜினியரிங்கிற கம்பெனி வந்து பல்வேறு டனல் ப்ராஜெக்ட்ஸை பல்வேறு காலகட்டங்கள்ல செய்யும் போது இதற்கான பிரதிபலனாக பாரதிய ஜனதா கட்சிக்கு இவ்வளவு நன்கொடைகளை கொடுத்ததா தேர்தல் பத்திரங்கள் மூலியமாகங்கிற பார்வையும் இருந்து கொண்டே இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். சோ என்றைக்குமே வந்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில இருந்த இந்த காலகட்டத்துல கிட்டத்தட்ட இவர்கள் வாரி குவித்த ஆறாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி ரூபாயுமே பல்வேறு கம்பெனிகள் முதன்மையாக அவர்களுடைய தொழில் சார்ந்த முதலீடுகளுக்கோ இல்ல தொழில் சார்ந்த பிரதிபலன்களுக்காக பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுத்தார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி தொடர்ச்சியாக எழுந்து கொண்டே வந்திருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் பாராளுமன்றத்தினுடைய தேர்தலை ஒட்டி சுப்ரீம் கோர்ட்ல ஒரு மிகப்பெரிய வழக்கு வருகிறது இந்த எலக்டோரல் பாண்ட் சம்பந்தமாக. அப்போ இது வந்து ஒட்டுமொத்தமான மக்களினுடைய ஜனநாயக பூர்வமான உரிமையான எதை நோக்கி ஒரு கேள்வி அனுப்பினாலும் விடை தெரிந்து கொள்ள வேண்டிய அந்த உரிமையை தடுக்குது, ஆர்டிஐனுடைய ஒவ்வொரு ஆஸ்பெக்டையும் இது தடுக்குது அப்படிங்கிறதுக்காக சுப்ரீம் கோர்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இதை அன்கான்ஸ்டிடியூஷனல், இது ஜனநாயக பூர்வமற்ற ஒரு செயல் அப்படிங்கிற ஒரு ஸ்கீமுக்காக இந்த எலக்டோரல் பாண்டுங்கிற ஸ்கீமை ரத்து செய்கிறார்கள். அது சம்பந்தமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி வாக்குல ரத்து செய்யப்பட்டதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பெறப்பட்ட ஒட்டுமொத்த பாண்ட்ஸ் அத்தனையும் என்கேஷ் பண்றது வரைக்கும் பண்ணிக்கங்க, புதுசாக எதையும் டிஸ்போஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கறத எஸ்பிஐக்கு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பாணையாக செலுத்துது. அதே சமயம் எஸ்பிஐ யார் யாரு இதை வாங்கினாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் அப்படிங்கிற அந்த முடிவுகளை அந்த தெளிவான உரையின் கீழ் சீலிடப்பட்ட உரைகள்ல சுப்ரீம் கோர்ட்ல சப்மிட் பண்ணதுல இருந்து தான் இந்த டாப் த்ரீயினுடைய அறிக்கை நம்மளுக்கு பெறப்பட்டது. அது வரைக்கும் எலக்டோரல் பாண்ட்ஸை யார் அதிகமாக எந்த கம்பெனி அதிகமாக யூஸ் பண்ணது டிரான்ஸ்பரண்டா தெரிய வரல. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உச்சநீதிமன்றம் இந்த எலக்டோரல் ஸ்கீமை ரத்து செய்யும் போது தெள்ளத் தெளிவாக எஸ்பிஐக்கு ஒரு கட்டளையை இடுகிறார்கள். இதை நீங்கள் டிஸ்க்ளோஸ் பண்ணணும், எந்தெந்த கம்பெனிஸ் எந்தெந்த கட்சிகளுக்காக எவ்வளவு கொடுத்திருக்காங்கிறத டிஸ்க்ளோஸ் பண்ணணுங்கும் போது தான் நம்மளுக்கு இவ்வளவு விவரங்களும் தெரிய வந்தது. இந்த எலக்டோரல் பாண்ட் மிக முக்கியமாக அரசியல் கட்சிகளுக்கு கொடுக்கப்படுற இந்த கம்பெனிகளால் கொடுக்கப்படுற ஒரு லஞ்ச லாவண்யத்தினுடைய ஒரு நீட்சியா அப்படிங்கிற ஒரு கேள்வி தொடர்ச்சியாக அது அறிமுகப்படுத்தப்பட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் உச்சநீதிமன்றம் அதை தடை செய்த வரைக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வியா இருக்குது. இதற்கு முத்தாய்ப்பாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உச்சநீதிமன்றம் இதை ரத்து செய்யறதுக்கு முன்னாடி இருபத்தி ஒன்பதாம் தேதி பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மிக முக்கியமான ஒரு அமைச்சரவை கூட்டம் ஒன்றியத்தினுடைய தலைமை மந்திரியாக இருக்கக்கூடிய பிரதம மந்திரி நரேந்திர மோடி அவர்களினுடைய தலைமையில நடக்குது. இது எதற்காக கூட்டப்பட்ட ஒரு கூட்டம்னா, செமிகண்டக்டர், நம்ம இந்த செல்போன்ஸ்ல இருக்கிற செமிகண்டக்டர்ஸ், அப்புறம் எலக்ட்ரானிக்ஸ்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ப்ராடக்ட் வந்து செமிகண்டக்டர் டிவைசஸ். இந்த செமிகண்டக்டரோட சிப்பு வந்து அதிகப்படியாக வெளிநாடுகள்ல தான் தயாராகுது. அதை இம்போர்ட் பண்றதுல மிகப்பெரிய ஒரு காஸ்டிங்ஸ் இருக்குது, மிகப்பெரிய ஒரு வணிகம் இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுதுன்னா, உள்நாட்டிலே உற்பத்தி ஆகக்கூடிய இந்த செமிகண்டக்டர் டிவைசஸை ரெடி பண்ணக்கூடிய கம்பெனிஸ் எது எதுங்கிறத கால்ஃபேர் பண்ணும்போது மொத்தமாக மூன்று லைசன்ஸை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு அலோவ் பண்றாங்க. இந்த மூணு கம்பெனில இரண்டு கம்பெனி லைசன்ஸ் பெறது எதுன்னு பாத்தீங்கன்னா டாட்டாவினுடைய குழுமம், ஒன்னு வந்து முருகப்பா குழுமம். இந்த முருகப்பா குழுமம் நம்ம எல்லாருக்குமே தமிழ்நாட்டினுடைய பாரம்பரியமான குழுமம். அந்த குழுமம் வந்து உங்களுக்கு சைக்கிள்ஸ் போன்றது, அப்புறம் முருகப்பா சோழமண்டலம் பினான்ஸ் போன்று பல்வேறு தளங்கள்ல அவர்கள் ஆபரேட் செய்து வந்தா கூட இந்த முருகப்பா குழுமமும் டாடா குழுமத்திற்காக கொடுக்கப்பட்டது லைசன்ஸ்ல இந்த மூன்றுல இரண்டை டாட்டாவும் ஒன்றை முருகப்பா குரூப்பும் பெறுது. இங்கதான் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியும் ஐயமும் எழுகிறது. பல வாரங்களுக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு ஆர்டிக்கலை ஒரு வாரப்பத்திரிகை வெளியிட்டிருந்தாங்க. இதுல மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு ஒரு விடயத்தை திருப்பி கொண்டு வர்றாங்க இந்த எலக்டோரல் பாண்ட் ஸ்கீம் மூலியமாக. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரியில உச்சநீதிமன்றம் இதை வந்து தடை செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கினுடைய மேல நம்ம தேர்தலுக்கு போகுது ஒட்டுமொத்த இந்தியாவும். அப்போ இந்த காலகட்டத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி கூட்டப்பட்ட அந்த அமைச்சரவை கூட்டத்துல மூன்று லைசன்ஸ்ல இரண்டை பெற்ற டாட்டாவுக்கு கிடைக்கக்கூடிய சப்சிடி அமௌண்ட் மட்டும் நாற்பத்தி நான்காயிரத்தி இருநூத்தி மூணு கோடி ரூபாய். அதாவது பிப்டி பர்சன்ட் பார்ட்னர்ஷிப்பை வந்து பிரைவேட் கம்பெனியும் பிப்டி பர்சன்ட் சப்சிடியை வந்து கவர்மெண்ட் கொடுக்கறதுனால இரண்டு கம்பெனிக்கும் சேர்த்து டாட்டாவுக்கு பெறப்பட்ட ஒரு சப்சிடி மட்டும், தள்ளுபடி மட்டும் நாற்பத்தி நான்காயிரத்தி இருநூத்தி மூன்று கோடி ரூபாய். இந்த கிடைத்த அடுத்த நான்காவது வாரத்துல இந்த ரெண்டு அனுமதி கிடைத்த டாட்டாவினுடைய அனுமதிகள் கிடைத்ததுக்கு அப்புறம் அடுத்த நான்காவது வாரத்துல டாட்டா வந்து ஒரு எலக்டோரல் பாண்ட், இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலியமாக ஒரு பர்டிகுலர் அரசியல் கட்சிக்கு கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு கோடியை வந்து எலக்டோரலினுடைய தேர்தல் பத்திரங்கள் மூலியமாக அன்பளிப்பாக கொடுக்கிறது. இந்த கட்சி எதுன்னு பாத்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷனால் ரெகனைஸ் பண்ணப்பட்டு எலெக்ஷன் கமிஷனால் டிஸ்க்ளோஸ் பண்ணப்பட்ட ஒரு விடயத்தை தான் நான் இங்க உங்க முன்னாடி கொண்டு வந்துடுறேன். இது வந்து நான் ஃபேக்சுவலாக எதுவும் எரர் பண்றதுக்குரிய வாய்ப்புகளே இல்லை. ஏன்னா இந்த நாற்பத்தி நான்காயிரத்தி இருநூத்தி மூணு கோடி ரூபாயை சப்சிடியாக பெற்ற டாடா நிறுவனம் எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாயை அந்த சப்சிடி கொடுக்கப்பட்ட அப்ரூவல் கொடுக்கப்பட்ட ஒரு மாதத்துல பாரதிய ஜனதா கட்சிக்கு அன்பளிப்பாக கொடுக்கிறது. இதே காலகட்டத்துல ஒட்டு மொத்தமாக டாடாவினுடைய பதினைந்து குழுமங்கள் சேர்ந்து தொள்ளாயிரத்தி பதினைந்து கோடி ரூபாய் தான் ஒட்டு மொத்தமாக எலக்டோரல் பாண்ட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கொடுக்குறாங்க அரசியல் கட்சிகளுக்கு. இதுல தோராயமாக எண்பத்தைந்து விழுக்காடுகள் பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டும்தான் போகுது. இதை ஸ்பெசிபிக்கா நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டியது நாற்பத்தி நாலாயிரத்தி இருநூத்தி மூன்று கோடி ரூபாயை இரண்டு செமிகண்டக்டர் ஆலைகளை நிறுவுவதற்காக டாட்டாவுக்கு லைசன்ஸை கொடுத்த ஆண்டு இருபத்தி ஒன்பது பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சோ அடுத்த மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள்ள இந்த எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாயை பாரதிய ஜனதா கட்சிக்கு டாடா குழுமம் அன்பளிப்பாக செலுத்துகிறது. இந்த எலக்டோரல் பாண்ட் மூலியமாக டாடா நிறுவ முற்படுவது என்னதுன்னா, டாட்டாவினுடைய ஆசி பெற்ற ஒரு அரசியல் கட்சி அப்படின்னா அது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் அப்படிங்கறத தான் நம்ம இதை டாடா குழுமம் நிறுவ முற்படுகிறதா பாக்குறோம். ஏன்னா அதே காலகட்டத்துல காங்கிரஸ் கட்சிக்கு அது கொடுத்த தொகை பாத்தீங்கன்னா எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் மட்டும்தான். கிட்டத்தட்ட எழுபது ஆண்டு காலமாக டாட்டாவினுடைய ஒட்டுமொத்த ஸ்கிராட்ச்ல இருந்து அந்த ஆலைகளை நிறுவ முற்பட்டு அவர்களுக்கான குளோபலைசேஷனுடைய கான்செப்டை பிரபலப்படுத்தி டாட்டாவினுடைய ஒட்டுமொத்த சாம்ராஜ்யத்தை உருவாக்குறதுக்கு மிக முக்கிய பங்காற்றிய காங்கிரஸ் நிறுவனத்திற்கு, காங்கிரசினுடைய அரசியல் கட்சிக்கு அவர்கள் கொடுத்திருக்கிற தொகை அந்த காலகட்டத்துல இருபத்தி நான்கு காலகட்டத்துல எழுபத்தி ஏழு கோடி ரூபாய். ஆனால் கடந்த பத்து ஆண்டுகளாக மட்டுமே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு அவர்கள் கொடுத்திருக்கிற அந்த காலகட்டத்துல தொகை எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் out of nine fifteen crores. தொள்ளாயிரத்தி பதினைந்து கோடி ரூபாயில எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டும் போயிருக்குது. எப்போ இந்த ரெண்டு செமிகண்டக்டர் டிவை ஆலைகளை நிறுவ முற்பட்ட லைசன்ஸை கிராண்ட் பண்ணதுக்கு அப்புறம். சோ இது அங்க ஒரு புறம் இருக்கட்டும். அடுத்ததாக முருப முருகப்பா குரூப் ஆஃப் கம்பெனிஸ், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முருகப்பா குரூப் ஆஃப் கம்பெனிஸ் வெறும் அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மட்டும்தான் எலக்டோரல் பாண்டுங்கிற அந்த ஸ்கீமை யூஸ் பண்றாங்க. ஆனால் அதையுமே அவர்கள் தேர்தல் பத்திரமாக கொடுக்கல. தேர்தல் பத்திரமாக கொடுத்தால் எதுவும் எலெக்ஷன் கமிஷனால் அங்கீகரிக்கப்பட்ட அந்த தேர்தல் கட்சிகளுக்கு கொடுக்கறதுனால வேற எதுவும் வாய்ப்புகள், வேற எதுவும் பிரச்சனைகள் வருமா என்னங்கிறது அவர்கள் கணித்தார்களா என்னன்னு தெரியல. அதனால ட்ரையம்ப் ட்ரஸ்ட்ங்கிற ஒரு எலக்டோரல் ட்ரஸ்ட்டை ஒண்ணு உருவாக்குறாங்க, ட்ரையம்ப் ட்ரஸ்ட்ங்கிற பேர்ல. அந்த ட்ரையம்ப் ட்ரஸ்ட்டுங்க மூலியமாக அன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி இரண்டு புள்ளி ஏழு ஐந்து கோடி ரூபாய்களை ஒட்டுமொத்தமாக எலக்டோரல் விஷயங்களுக்காக இந்த கட்சிகளுக்கு கொடுக்குறாங்க. இதுல அதிகப்படியாக பலன் பெற்ற கட்சின்னு பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி ஏழு புள்ளி ஐந்து கோடி ரூபாயை பெற்றது பாரதிய ஜனதா கட்சி. இந்த கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தான் முருகப்பா குழுமம் பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுக்குறாங்க இந்த தொகையை. இந்த தொகையை கொடுக்கிறது எப்போன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நான்கு இருபத்தி ஒன்பது பிப்ரவரியில முருகப்பா குழுமத்திற்கு செமிகண்டக்டர் ஆலை அமைக்கிறதுக்கு அனுமதி பெற்றதுக்கு அப்புறம். சோ இது எல்லாமே குவிட் ப்ரோ கோவா, அதாவது தனக்கு ஒண்ணு கிடைச்சதுனால பிரதிபலனாக அந்த நிறுவனங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த மாதிரி தேர்தல் பத்திரங்கள் மூலியமாக, தேர்தலுக்கு கொடுக்கக்கூடிய நிதிகளின் மூலமாக தங்களுக்கு வேண்டப்பட்ட கட்சிகளாக இதை அறிவித்துக் கொள்ள கொடுக்கப்பட்ட தொகையா என்பதை நான் சொல்லல, எலெக்ஷன் கமிஷன் மூலியமாக கொடுத்த அறிக்கையின் மூலியமாக நம்ம தெரியப்படுத்துறோம். இதை மக்கள் மன்றத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கிறது எங்களை போன்றவர்களுடைய கடமைன்னு நான் நம்புறேன். சோ இன்றைக்கு முருகப்பா குழுமம் பெற்ற ஒரு லைசன்ஸுக்காக கொடுக்கப்பட்ட தொகை நூத்தி இருபத்தி ஏழு புள்ளி ஐந்து கோடி ரூபாயும், டாடா குழுமம் இரண்டு செமிகண்டக்டர் ஆலைகளை பெறுவதற்காக பெறப்பட்ட லைசன்ஸ்ல சப்சிடியாக மட்டும் நாற்பத்தி நாலாயிரத்தி இருநூத்தி மூன்று கோடி ரூபாயை தள்ளுபடியாக பெற்றுக்கொண்டதற்காக கொடுக்கப்பட்ட தொகையா இந்த எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி அப்படிங்கிற இந்த இரண்டு கம்பெனியினுடைய பார்வையும் பாரதிய ஜனதா கட்சி ஒரு தூய்மையான அரசியலை நோக்கித்தான் இந்த இந்தியாவை முன்னெடுக்குகிறதா, இல்லை இவர்கள் பெறப்பட்ட அன்பளிப்புக்கு பின்னாடி உண்மையான காரணம் இந்த இரண்டு கம்பெனிகளும் பாரதிய ஜனதா கட்சியை தூய்மையான கட்சிகளாக, இந்தியாவிற்கு தேவையான ஒரு கட்சியாக, வழி நடத்துறதுக்குரிய கட்சியாக, ஒட்டுமொத்த இந்த ஒன்னு புள்ளி நான்கு பில்லியன் மக்களையும் தூய்மைவாதமாக நடத்துறதுக்கு பாரதிய ஜனதா கட்சி முதல் முதல் கட்சியாக இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையின் பால் முருகப்பா குழுமமும் டாடா குழுமமும் கொடுத்த இந்த அன்பளிப்பை பாரதிய ஜனதா கட்சி நிஜமான ஒரு அன்பளிப்பாக எடுத்துக்கொள்ளுமே ஆனால் மக்கள் மன்றத்துல இதற்கான தீர்வுகளையும் தீர்ப்புகளையும் மக்கள் தான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிற அந்த பார்வையில மற்றும் ஒரு காணொலியில உங்கள் அத்தனை பேரையும் சந்திக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். லீடர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து. நன்றி, வணக்கம்.